ஓம் சாந்தி. நாம் டைரக்டரின் டைரக்ஷன் படி நடக்கும் ஆத்மா. நாம் பாக்கியவான் ஆத்மா. நாம் பாப்தாதா மீது அன்பு வைத்திருக்கும் ஆத்மா. இந்த உலகம் ஒரு நாடகமாகும். நாடகம் என்பது ஒரு கதையாகும். இது எல்லையில்லாத உலக நாடகமாகும். இங்கு நாம் நடிகர்கள். நாம் நம்முடைய நாடகத்தை பற்றிய முழு ஞானத்தையும் தெரிந்திருக்கின்றோம். இந்த மாபெரும் நாடகத்தின் படைப்பாளருக்கு இதன் முதலும் தெரியும், முடிவும் தெரியும். இதன் முதல் படைப்பாளர் இயக்குனர் பரமபிதா பரமாத்மா ஆவார். அவர் ஒரு முறை மட்டுமே வந்து நடிக்கின்றார். அவர் வந்து நடிகராகிறார். இந்த நாடகத்தை தந்தையே ஆரம்பிக்கின்றார். பரிசுத்தமான சத்தியுகமெனும் புத்தம் புதிய உலகை படைக்கின்றார். தூய்மையான மனிதர்களே தெய்வீக ராஜ்யத்திற்கு செல்ல முடியும். இந்த நாடகம் 5000 ஆண்டுகளானது. இப்போது தந்தை வந்து புதிய பாரதம் எனும் புதிய உலகை படைத்துக் கொண்டிருக்கின்றார்.
உண்மையில் அகிலம் பூமி முற்றிலும் ஒரு பாரதத்தின் ராஜ்யமாக இருந்தது. இது கர்மக்ஷேத்திரமாகும். இந்த கர்ம பூமியில் செயலெனும் விதையை விதைக்கின்றோம். எந்த விதையை, எந்த செயலை விதைப்போமோ அதையே பெறுகின்றோம். தந்தை செயலெனும் விதை விதைக்க கற்பிக்கின்றார். வயலை உழுவதற்கும் கற்பிக்கின்றார். விதைப்பது, பராமரிப்பது எப்படி என்று பயிற்சி தருகின்றார். நாம் நற்செயல் செய்யும்போது விதைக்கேற்ப நல்ல பலன் கிடைக்கின்றது. இப்போது தந்தை நம்முடைய செயலை உயர்ந்ததாக மாற்றுகின்றார். தந்தை இப்போது நமது செயலெனும் விதையை தரமானதாக மாற்றுகின்றார். நமது உலகமே அமைதியானது. சாந்தி நமது சுய தர்மமாகும். இப்போது அந்த அமைதியில் செல்வதற்காக இந்த தேகம் உட்பட சம்பந்தங்களின் மீதிருக்கக்கூடிய பற்றுதலை நாம் நீக்குகின்றோம். பரந்தாமனின் குழந்தையாகி பரந்தாமனை நினைவு செய்கின்றோம். மேலும் அவருடைய இல்லத்திற்கு சென்று விடுகின்றோம். நான் ஆத்மா, தூய்மையான அமைதியான ஆத்மா என்பதை நாம் நினைவில் வைக்கின்றோம். நான் ஆத்மா இந்த வாய் மூலமாக பேசுகின்றேன்.
இதனை நான் ஆதாரமாக எடுக்கின்றேன். எப்போது எனக்கு தேவையோ அப்போது இந்த உடலை ஆதாரமாக கொண்டு செயல்படுகின்றேன். இப்படி நாம் செயல்படும்போது குஷி அதிகமாகின்றது. விஸ்தாரமான ஞானத்தை தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும், பிறருக்கு சொல்ல முடியவில்லை என்றாலும், பாபா என்ற சொல்லை மனதார ஏற்றுக்கொண்டு உள்ளத்தில் பதித்து பிறருக்கு சொல்லும் பொழுது நாம் விசேஷ ஆத்மாவாக ஆகின்றோம். உலகிற்கு முன்னால் மகான் ஆத்மாவாக, புகழுக்குரியவராக நாம் ஆகின்றோம். ஏனெனில் பாபா என்ற சொல்லே பாக்கியம் முழுவதற்குமான சாவியாகும். உளமாற தெரிந்து ஏற்றுக்கொள்வதே சாவியை பயன்படுத்துவதற்கான விதிமுறையாக இருக்கின்றது. நாம் மனதார பாபா என்று சொல்வதால் அனைத்து பொக்கிஷமானது முன்னால் வந்து நிற்கின்றது. பாபா என்ற சொல்லை சாவியாக கொண்டு அனைத்து பொக்கிஷங்களையும் பெறுகின்ற பாக்கியவான் ஆத்மா நாம். பாப்தாதா மீது அன்பிருப்பதால் அந்த அன்பில் பழைய உலகையே அர்ப்பணித்து விடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.